நீட்டுக்கு என்ன ஸ்பெல்லிங்னு தெரியாதவன் கூட மீட்டிங்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். யாரா வாதாடின வக்கீல்னா அது தெரியல, யாரா கொண்டு வந்ததுன்னா தெரியல. ஆனா நீட்டு ஒழிக்க, நீட்டு வேணும்.
நீட்டு வேணுமா வேண்டாமா? ஏன் வேணும்?
இப்ப ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இப்ப இந்த தடவை நான் சொல்றேன். இதை திராவிட மாடல்காரரு மறைச்சிட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து உண்மையை மறைச்சுதான் பழக்கம் எப்போதுமே. பொய்யை தான் பெருசா விளம்பரப்படுத்துவாங்க, உண்மையை சொல்லவே மாட்டாங்க. நீட்டு கொண்டு வந்த வரைக்கும் இவங்க வந்து சாமானியம் இருந்தாங்க. ஆனா இதுல மோடி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அதுல நோண்டி சில வேலையெல்லாம் பார்த்துட்டாரு. சரி, நீட்டை கொண்டு வர விடாம தடுத்து நிறுத்திருந்த வாதாடின வக்கீல நீ தடுத்து நிறுத்த வேண்டியதானே, ஏன் நீ அதை செய்யல? நான் கேட்கிற சில கேள்விகளுக்கு ஒட்டி முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் தலைவர் அவர்கள் பதில் சொல்லணும். இன்னைக்கு வந்து தரமான கல்வியை நாங்க அரசாங்க ஸ்கூல்ல கொடுக்கிறோம், உங்க பிள்ளைகளை கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேருங்கள்னு சொல்ற இந்த திராவிட மாடல்காரர் இவங்க பிள்ளைகளை ஏன் கொண்டு போய் வேளாமாலியோ சென்னை பப்ளிக் ஸ்கூல்லயும் சேர்க்கிறீங்க? அரசாங்கத்துல பதவியில இருக்கிறவங்க எல்லாரும் உங்க பிள்ளைகளை பேரங்களா யாரா இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு ஜீவோ போட முடியுமா?
சரியான கேள்வி.
போட்டு பாரு. இன்னைக்கு அந்த அனிதான்ற பொண்ணு செத்து போச்சு, செந்தரையில ஒரு மாணவி. அது பர்சன்டேஜ் என்ன பிளஸ் டூல எயிட்டி நைன் பர்சன்ட். அந்த எயிட்டி நைன் பர்சன்ட் எடுத்த மாணவியால நீட் எழுதி பாஸ் பண்ண முடியல. நான் அப்ப அந்த கல்வியை வச்சு இன்னும் என் குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறேன் தான் நான் கேட்கிறேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாமானியரை சந்திக்கிறோம். வழக்கமா பல சாமானியரை நம்ம சந்திச்சிருப்போம். அதுல இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சாமானியர். பேர் வந்து neet narayanan. எதுக்கு அவருக்கு நீட்டுங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்குவோம். இப்ப நேரடியாக வாங்க, அவங்ககிட்டே போவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. முத நீங்க நம்ம Narathar Media நேயர்களுக்கு நீங்க பல்வேறு சேனல்கள் மூலமாக நீங்க பலரை வந்து ஈர்த்திருப்பீங்க, ஈர்த்திருக்கீங்க. உலகமுள்ள உள்ள தமிழர்கள் வந்து பெரும்பாலும் உங்களை பார்க்காதவங்க இருக்க முடியாதுன்னு சொல்லலாம்.
ஆ
அதுலயும் குறிப்பாக காவல்துறை நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் ரசிகராகவே இருக்காங்க.
ஆமா,
ஆஹ் சரி, உங்களுக்கு நீட்டு நாராயணன்கிற பேர், பேரு நாராயணன், நீட்டு நாராயணன்கிற பேரு எப்படி வந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீட்டு நாராயணன்றது பேர் வந்து எனக்கு வந்து தானா நான் வச்சுக்கிட்ட பேர் இல்லை, அது வந்து மீடியாக்கள் கொடுத்த பேர்.
சரி
அதாவது மெயினாக டிஎம் இன்ஃபர்டைன்மெண்ட் அந்த அம்மையார் அவர்கள் போட்ட பேர் அது.
சரி
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து நீட் எக்ஸாம்னால நிறைய பேருக்கு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி படித்தவனும் போராட்டம் பண்ணுறான், படிக்காதவனும் போராட்டம் பண்ணுறான். நீட்டுக்கு என்ன ஸ்பெல்லிங்குன்னு தெரியாதவன் கூட மீட்டிங்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் நீட்டை பற்றி. யாரா வாதாடின வக்கீல்னா அது தெரியல, யாரா கொண்டு வந்ததுன்னா தெரியல. ஆனா நீட்டு ஒழிக்க, மோடி ஒழிக்க, இதுதான் இவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க.
சரியா, குறுக்கிடுறது தப்பா நினைக்காங்க.
சரி, ஆ நீட்டு வேணும், அதை தான் இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இப்போ இந்த தடவை நான் சொல்றேன்.
நீட்டு வேணுமா வேண்டாமா? ஏன் வேணும்? கண்டிப்பா சொல்லுங்க.
அதாவது வந்து மெடிக்கல் சீட்டுக்கு நீட்டு கொண்டு வரப்பட்டது.
கண்டிப்பா
இதை கொண்டு வந்தது வந்து காங்கிரஸ்,
மோடி அல்ல.
மோடி அல்ல. வாதாடின வக்கீல் யாரு? The great criminal lawyer Nalini Chidambaram. முன்னாள் நிதி அமைச்சர் சிதம்பரத்தோட பொண்டாட்டி நளினி சிதம்பரம் தான் நீட் இந்தியாவுக்கே ரொம்ப முக்கியம்னு சொல்லி வாதாடின வக்கீல் அம்மையாரே அவங்க தான். இதை திராவிட மாடல் மாடல்காரரு மறைச்சிட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து உண்மையை மறைச்சி தான் பழக்கம் எப்போதுமே. பொய்யை தான் பெருசாக ப விளம்பரப்படுத்துவாங்க, உண்மையை சொல்லவே மாட்டாங்க. இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டு கொண்டு வந்த வரைக்கும் இவங்க வந்து சாமானியம் இருந்தாங்க.
ஆனா இதுல மோடி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டார், அதுல நோண்டி சில வேலையெல்லாம் பார்த்துட்டாரு. அதாவது திராவிட மாடல்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை பிடிக்காத மாதிரி பண்ணிட்டார். அதாவது நான் சொல்றது சம்பாதிக்கிற வழி. இவங்களை பொறுத்த வரைக்கும் எதுல போனாலும் அதுல வருமானம் இருந்தா தானே இவங்க அதை ஆதரிப்பாங்க. அது இவங்களுடைய கொள்கை இல்லை.
கண்டிப்பா,
அந்த கொள்கையை வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்த போது வந்து நீட்டை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர விடலை, தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தோம். சரி, நீட்டை கொண்டு வர விடாம தடுத்து நிறுத்தியிருந்த வாதாடின வக்கீல நீ தடுத்து நிறுத்த வேண்டியதானே, ஏன் நீ அதை செய்யல?
அதாவது நீட்டு வேணும்னு சொல்லி போடு வழக்கு போட்டவங்களுக்கு ஆதரவா வழக்காடுன வக்கீல் நளினி சிதம்பரம்.
வக்கீல் நளினி சிதம்பரம். அப்போ நீ ஏன் அந்த அம்மாவை ஆஜராக கூடாதுன்னு சொல்லி நீ ஏன் தடுத்து நிறுத்தல? கேட்டா அது வந்து அவங்களுடைய தொழில். தொழிலா இருந்தா என்ன, நாட்டுக்கு நல்லதுன்னு தானே நினைக்கிற, அப்ப அதை தடுத்து நிறுத்திருக்க வேண்டியதானே, அவ்வளவு அக்கறை இருக்கிறவன் ஏழை மாணவர்கள் மேல.
நிச்சயமா.
நான் என்ன கேட்கிறேன், இவங்களை இவ்வளவு ஏழை மாணவர்கள் நீட்டை பாதிக்கப்படுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்ட்டு இவ்வளவு பெருசா பேசுற இவங்க, நான் கேட்கிற சில கேள்விகளுக்கு ஒட்டி முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் தலைவர் அவர்கள் பதில் சொல்லணும். இன்னைக்கு வந்து தரமான கல்வியை நாங்க அரசாங்க ஸ்கூல்ல கொடுக்குறோம், உங்க பிள்ளைகளை கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேருங்கள்னு சொல்ற இந்த திராவிட மாடலுக்காரர், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்குற டீச்சர்ஸா இல்ல அதிகாரிகளோ இல்ல இவங்க கட்சியில இருக்கிற இவங்களோட பேரங்களோ பிள்ளைகளோ, ஏன் யாரா இருந்தாலும் ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலரா இருக்கட்டும், இவங்க பிள்ளைகளை ஏன் கொண்டு போய் வேளாமாலியோ சென்னை பப்ளிக் ஸ்கூல்லயோ சேர்க்கிறீங்க?
எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ அமைச்சர்களோ
இது கொண்டு பதில் சொல்ல முடியுமா திராவிட மாடல் தலைவரால?
அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஏன் சேர்க்கல?
இது என்னுடைய முதல் கேள்வி. சரி, அவங்க கிட்ட இதுக்கு ஒரு முட்டாள் ஒருத்தன் பதில் சொன்னான், அவங்க கிட்ட பணம் இருக்கு, அவங்க எங்க வேணா சேர்ப்பாங்க, அது அவங்க இஷ்டம்ட்டு. சரி, அப்படியே வச்சுக்க. உங்க திராவிட மாடல் தலைவருக்கு வந்து தமிழ் மேல ரொம்ப பற்று உள்ள இல்ல, அந்த தமிழ் பற்று உள்ள அவரு கவர்மெண்ட் ஸ்கூல் தரமான கல்வின்னு சொல்ற அவரு, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் அரசாங்கத்துல பதவியில இருக்கிறவங்க எல்லாரும் உங்க பிள்ளைகளா பேரங்களா யாரா இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு ஜீவோ போட முடியுமா?
சரியான கேள்வி.
போட்டு பாரு, அதுக்கப்புறம் தெரியும் அதோட வண்டவாளம் என்ன ஆகுதுன்றது அப்ப தெரியும். கேட்டா அதை வற்புறுத்த முடியாது. முடியாதுன்னு இல்லை, கவர்மெண்ட் நினைச்சா போடலாம்.
கண்டிப்பா.
இப்ப கூட கேரளாவுல போட்டிருக்காரு Pinarayi Vijayan, sixth to plus two you want compulsory read Hindi, கட்டாயம் ஹிந்தி படிச்சாகணும். ஆனா இங்க திணிக்காது. என்ன திணிக்கிறாங்க? உன் வாயில வச்சு திணிக்கிறாங்க. கேக்குறேன், உன் வாயில வச்சு திணிக்கிறாங்களா? இப்ப அந்த நீட்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்க, அதுக்கு நான் திருப்பியும் விளக்கத்தை கொடுத்ததான் ஆகணும். இப்ப நீட்டு வந்த போது வந்து அன்னைக்கு வந்து பிளஸ் டூல வந்து நீங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல இருந்தாதான் மெடிக்கல் காலேஜே உள்ள போக முடியும் சீட்டு. ரெண்டாவது வந்து பிரைவேட் காலேஜஸ்ல கவர்மெண்ட் கோட்டான்னு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. இப்ப அந்த ninety percent above ninety percent இருந்ததுனால கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் அந்த அளவுக்கு மார்க் எடுக்க மாட்டாங்க. அதனால இந்த பிரைவேட்ல வேலம்மாள் இந்த மாதிரி ஸ்கூல்ல படிக்கிறவங்க ஈஸியா நைன்டி பர்சன்ட் மேல எடுத்தவங்கலாம் கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள போயிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம்ம மோடிஜி ஐயா அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இதனால கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு எந்த வித பிரயோஜனமும் இல்லை, அந்த கட் ஆஃப் மார்க்கே எடுத்துட்டாரு. இந்த கட் ஆஃப் மார்க் எடுத்த உடனே என்ன ஆச்சுன்னா, இந்த வசதி வாய்ந்த மாணவர்களுக்கு இது ஒரு அடியா போச்சு, மெயினா அரசியல்வாதி பிள்ளைங்களுக்கு. ரெண்டாவது என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த தனியார் காலேஜில் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருந்த கவர்மெண்ட் கோட்டாவை செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணிட்டாரு. ஸோ அவங்க வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டொனேஷன் வாங்குறது அடி வாங்கி போச்சு. அதில் இவங்களுக்கு வர கமிஷன் வரல. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீ காலேஜ் கட்டினதுக்காக சம்பாதிச்சுக்கிட்டு விட்டாச்சு. மூணாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்லாம் இல்லை எம்எல்ஏ மந்திரி இவங்களுக்கெல்லாம் கோட்டா உண்டு. இது காமராஜர் பீரியட்லேருந்தே உண்டு. அன்னைக்கு அவர் வந்து செஞ்சார், இருபது பேருக்கு சீட்டை கொடுங்கன்ன உடனே டக்கு டக்குன்னு அஞ்சே நிமிஷத்துல கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு இவங்களை டிக் பண்ணி கொடுத்தாரு. அதிகாரி பார்த்து அசந்தான், என்னங்கய்யா நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கே ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் செலக்ட் பண்ணல, நீங்கள் அஞ்சே நிமிஷம் செலக்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் முட்டா பையில நான் யார் யார் கொடுத்துருக்கேன்றதை பாரு அப்படின்னாரு. பார்த்தா அவர் சீட்டு கொடுத்தவங்க எல்லாமே கை நாட்டு வச்சவங்க பிள்ளைங்களை கொடுத்தாரு. அப்பேற்பட்ட திறமைசாலி வாழ்ந்த தமிழ்நாடு, அதை விடுங்க, இன்னைக்கு வந்து சிக்கக்கூடாத இடத்துல எல்லாம் சிக்கிக்கிட்டு தவிக்குது தமிழ்நாடு. அந்த கோட்டாவை வந்து மோடி வந்து ஃபுல்லா கேன்சல் பண்ணிட்டு தான் எடப்பாடி பீரியட்ல தனியார் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மெடிக்கல் சீட்ல கொடுத்தது. இப்ப இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பிரச்சனை, ரெண்டு பக்கமும் அடி வாங்குற மத்தளம் மாதிரி இவங்க மாட்டிக்கிட்டாங்க. தனியார் காலேஜும் பெட்டி கொடுக்க மாட்டேங்கிறான், கவர்மெண்ட் காலேஜ் கோட்டாவை வச்சு அவனுங்க சம்பாதிக்க முடியல. ஸோ நீட்டை எடுத்தா தான் நம்ம மறுபடியும் மெடிக்கல் சீட்டை வச்சு பெட்டி பார்க்க முடியும். இதுதான் இவங்களுடைய ஒரே எண்ணம்.
சரி, நீட்டு தேர்வுனால நம்ம சாமானிய மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு எந்த வகையில நன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஏழை மாணவர்கள் எந்த நன்மைன்னு இப்போ நான் சொன்னேன். அதாவது கோட்டாவில் உள்ளே போகலாம், seven point four percent government quota. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கேட்கப்படுற கேள்விகள் வந்து எழுநூற்றி இருபது மார்க்கு, நூற்றி இருபது மார்க் எடுத்தாலே நூற்றி எழுபது மார்க் எடுத்தாலே பாஸ். அப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, எழுநூற்றி இருபது மார்க்குக்கு கேள்வி கேட்டு நூற்றி எழுபது மார்க் எடுத்து ஒரு மாணவனால கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவனால பாஸ் பண்ண முடியலன்னு சொல்றல்ல, அப்ப அந்த கல்வியை வச்சுட்டு நீ தரமான கல்வியை உங்க பிள்ளைகளை எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேரு நீ எப்படி எந்த எய்ம்ல நீ சொல்ற?
அரசாங்க பள்ளிக்கூடத்துல தரமான கல்வி இல்லை.
தரமான கல்வி மட்டும் இல்ல, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
அது சரி.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், பிரைவேட் ஸ்கூல்ல இவ்வளவு பாஸ் பண்றாங்க, ஈஸியா நீட் எழுதி பாஸ் பண்ணி இவ்வளவு வாய்க்கிழே பேசுற இந்த முதலமைச்சர், நீட்டை எதிர்க்கிற இந்த பொதுநலவாதிகள், அந்த நீட்டை எதிர்க்கிற இவங்க அவ்வளவு அக்கறை இருக்கிற இவங்க என்ன பண்ணணும்?
பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் மூணு தடவை நீட் எழுதலாம். கவர்மெண்ட் அக்கமடேஷன் கொடுத்துருக்கு. ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டா இன்னொரு தடவை எழுதலாம். எந்த ஒரு விஷயமே வந்து தோல்வியிலேருந்து தான் வெற்றியை கற்றுக்க முடியும். எடுத்தவனே வெற்றி கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை எதுலேயுமே. அப்படி பார்த்தா வந்து இவங்களை நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளோ அக்கறை இருக்கிற இவங்க ஏழை மாணவர்கள் மேலே அந்த நீட்டுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் கிளாஸஸை கொடுத்து அவங்கள அந்த உருவாக்கணுன்ற அந்த எண்ணம் ஏன் வரல நான் கேட்குறேன். இன்னைக்கு அந்த அனிதான்ற பொண்ணு செத்து போச்சு, செந்தரையில் ஒரு மாணவி. அது பர்சன்டேஜ் என்ன ப்ளஸ் டூவில் எயிட்டி நைன் பர்சன்ட். அந்த எயிட்டி நைன் பர்சன்ட் எடுத்த மாணவியால் நீட் எழுதி பாஸ் பண்ண முடியல. நான் அப்போ அந்த கல்வியை வச்சு இன்னும் என் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறேன் தான் நான் கேட்குறேன். சரி, ரெண்டாவது இந்த நவோதயா பள்ளிக்கூட திட்டம் மத்திய அரசாங்கத்தால் ராஜீவ்காந்தியால் கொண்டு வரப்பட்டது.
கரெக்டான
இது எல்லா மாநிலத்திலும் அறுநூறு பள்ளிக்கூடம் இருக்கு. தமிழ்நாட்டில் ஒன்று கூட இல்லை. பாண்டிச்சேரி அண்டை மாநிலத்தில் கூட நாலு பள்ளிக்கூடம் இருக்கு. இங்க ஒரு பள்ளிக்கூடம் இல்லை. கேட்டா என்ன சொல்றீங்க? அதுல ஹிந்தி இருக்கு, அதனால எங்களுக்கு வேண்டாம். ஹிந்தி இருந்தா உனக்கு என்ன, ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை, இந்தியை திணிக்கிறாங்கன்ற. இப்ப இவரோட திராவிட மாடல்காரரோட மருமகன் சபரீஷன் பல ஸ்கூல் நடத்துறான். அதுல ஒண்ணு சன்ஷைன், வேளச்சேரி பக்கத்துல புழுதி வாக்கத்துக்கிட்ட இருக்கு. அந்த ஸ்கூலோட ஜீவம் என்ன தெரியுமா உங்களுக்கு? நம்ம பசங்க கேட்டை விட்டு உள்ள தாண்டி போயிட்டா, you want to speak only in English, not in Tamil. தமிழை நீங்க உங்க புள்ள பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் உங்களுக்கு ரிப்போர்ட்டு, வீட்டுக்கு வாங்க, ஐநூறுரூவா அபராதம்.
ஐநூறுரூவா ஃபைன்.
அப்போ உனக்கு ஒரு சட்டம், நீ சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு தமிழ் தேவையில்லை. ஆனா நாங்க தமிழை படிச்சு நாசமா போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஆனா இந்தியை திணிக்காது. கேட்கிற தமிழ் தமிழ் இந்த திராவிட மாடல்காரர்களை நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான் முக்கியமா. இந்த தமிழ் தமிழ்னு உயிரை விடுறீங்கல்ல, இந்த தமிழ்நாட்டில் இத்தனை தடவை நீங்க திராவிட மாடல் ஆட்சி பண்ணி தமிழ் லிட்ரேச்சர் படிச்ச எத்தனை பேருக்கு கவர்மெண்ட்ல உத்தியோகம் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். தமிழை படிச்சு லாசாமா போனவன் தான் இங்க அதிகம். அவன் ரிட்டையர் அவர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு இன்டர்வியூ கூட வந்தது கிடையாதுயா. அப்புறம் எதுக்கு இதை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க?
மிக்க நன்றிங்க.
ஆ
நீண்ட நேரம் உரையாடலுக்கு மிக்க நன்றி. மறுபடியும் நம்ம சந்திப்போம்.
ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.